அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த துணைத் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு S.R. Balasubramanian மற்றும் தமாக முக்கிய நிர்வாகிகளும் திமுக முன்னாள் அமைச்சர் திரு என். செல்வராஜ் மற்றும் திமுக நிர்வாகிகளும் நேரில் சந்தித்து தங்களை அ.இ.அ.தி.மு.க.வின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த துணைத் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு S.R. Balasubramanian மற்றும் தமாகவைச் சேர்ந்த கோவை மாநகர் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கே. மனோகரன், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு GR கதிரவன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு வாசிம் ராஜா ஆகியோர் நேற்று நேரில் சந்தித்து தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை திமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு என். செல்வராஜ் மற்றும் திமுகவைச் சேர்ந்த குளித்தலை ஒன்றிய முன்னாள் செயலாளர் வழக்கறிஞர் மருதூர் திருநாவுக்கரசு, தொட்டியம் ஒன்றிய முன்னாள் செயலாளர் திரு E.P. ரத்தினம், முசிறி ஒன்றிய முன்னாள் செயலாளர் திரு பே. சோழன், மண்ணச்சநல்லூர் ஒன்றிய முன்னாள் செயலாளர் திரு we. Anandan, முன்னாள் அரசு வழக்கறிஞர் துறையூர் தா. ராமசாமி, திரு NSK Kalairaja, Thiru NSK Karunai Raja, Thiru ND Chandramohan ஆகியோர் நேற்று நேரில் சந்தித்து தங்களை கழகத்தின் அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். கருணை உள்ளத்தோடு தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டதற்காக கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களது நெஞ்சம் நிறைந்த நன்றியினை கழகத்தில் இணைந்தவர்கள் தெரிவித்துக் கொண்டனர்.
முதலமைச்சருடைய இந்த 5 ஆண்டு காலத்தில் பல சாதனைகள் புரிந்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் 5 ஆண்டு காலத்தில் மின்வெட்டு கடுமையாக இருந்தது. 6 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் கூட மின்வெட்டு இருந்தது. அந்த நிலைமை முழுமையாக போக்கி மின்வெட்டே இல்லை என்கிற நிலைமை உருவாக்கியிருக்கிறார்கள். அம்மானுடைய ஆட்சி இந்த 5 ஆண்டு காலம் நல்ல ஆட்சியாக இருந்தது. இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக விரும்புகிறேன். என்னோடு மற்ற நண்பர்களும் சில பேர் வந்து இன்றைய தினம் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடந்த 5 ஆண்டு காலமாக நல்லாட்சியை இந்த தமிழகத்திற்கு தந்து கொண்டிருக்கின்ற, ஏழை எளிய மக்கள் பயன்படுகின்ற திட்டங்களை தீட்டி செயல்படுகின்ற, எல்லாவற்றையும் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து அந்தந்த பகுதிகளுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி வருகின்ற அம்மா அவர்களுடைய அந்த ஆட்சியை வந்து மக்கள் எல்லாம் பாராட்டுகிறார்கள். எனவே நானும் என்னை இணைத்துக்கொண்டு அதில் பணியாற்ற என்ற எண்ணத்தில் வந்திருக்கின்றேன். வருகின்ற தேர்தலிலே அவர்கள் கடந்த 5 ஆண்டு காலமாக ஆற்றிய பணியின் காரணமாக, செய்த திட்டங்கள் காரணமாக, தமிழ்நாடு பெற்ற வளர்ச்சியின் காரணமாக வெற்றி பெற்று அம்மா தலைமையில் ஆட்சி அமைவது உறுதி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.